மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார காலகட்டத்தில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்றும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய பாதகங்களென்ன சாதகங்களென்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் குரு வக்ரநிலையிலும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னிராசியில் கேதுவும் கும்பம் ராசியில் சனியும் துலாம் ராசியில் சூரியன் நீச்ச நிலையிலும் விருச்சகத்தில் புதன் வகரம் பெற்றும் தனுசு ராசியில் சுக்கிரனும் மீனத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் வியாபாரம் தொழில் அரசியல் துறை கலைத்துறை மாணவ மாணவியர்கள் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பது குறித்தான எல்லாவற்றையும் பார்ப்போம். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்திலிருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பணவரவு அதிகரிக்கும். பூர்வீக சொத்திலிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் விலகும். மீனம் ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு பலகாலங்களாக பல்வேறு விதங்களான கிரகங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமலிருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆமிடமான சுகஸ்தானத்திற்கும் 10ஆமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த யோககாலமாக பார்க்கப்படுகிறது. எனவே தடைப்பட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களுடைய உதவி கிடைக்கும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைக்கும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் அனுகூலங்கள் நிறைந்து உண்டு. தந்தை வழி பரம்பரை சொத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்கிர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ராசிக்கு 3ஆமிடம் குருபகவானுக்கு உகந்த இடமில்லை என்றாலும் அவர் வக்ரநிலையிலிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் கேந்திரத்தில் தோஷம் பெறக்கூடிய கிரகமான குரு வக்ரம் பெறும்போது பலம் பெற்று நன்மைகளை அள்ளிக் கொடுப்பாரென்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு தெம்பு தைரியம் உத்வேகம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த அடுத்த கணமே வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை குருபகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன்பிறந்தவர்களால் உங்களுக்கு சகாயம் உண்டு.
பொருளாதார பற்றாக்குறை என்ற சூழ்நிலை ஏற்படாது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கு விலை போகாமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் லாபகரமாக விற்பனையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் சுக்கிரனுக்கு 10ஆம் இடம் ஆகாத இடமென்றாலும் சுக்கிரபகவானுக்கு வீடு கொடுத்த குருபகவான் வலுவாக மூன்றில் வக்ரநிலையில் நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான நேரம்தான் என்று கூற வேண்டும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைதாமதங்கள் தோஷங்கள் விலகி திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுமுறைகளில் இருந்து வந்த மனகசப்பான விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தன்னிச்சையாக தனித்து செயல்பட விரும்புவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் லாபமளிக்கும். மேலும் பல புதிய சொத்துக்களை வாங்கலாமா என்ற சிந்தனை ஏற்பட்டு அவ்வாறான முயற்சிகளில் வெற்றிகள் பல காண்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் பெரிய அளவிற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனிபகவான் பயணித்துக் கொண்டு ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் காலகட்டமான விரயசனியாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எந்த செயலை மேற்கொள்ளும் போதும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் கையாளுவது சிறப்பு. விரயஸ்தானத்திற்குள் சனிபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் இந்த தருணங்களில் பணம் கொடுப்பது யாரிடமிருந்தாவது பணம் வாங்குவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். யாரிடமும் அதிக அளவிலான விவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. நீங்கள் பேசும்போது நிதானத்துடன் பொறுமையாக சிந்தித்து பேசுவது நல்லது என்பதை சனிபகவான் அறிவுறுத்துகிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகம் ராசியில் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐந்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவர் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். பெற்றோர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பாகப்பிரிவினை பிரச்சனைகள் முடிவு பெறாமல் இழுபறியாக மாறலாம். எனவே உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதை தள்ளி போடுதல் நல்லது. இந்த தருணத்தில் மனச்சோர்வு அதிகரிக்கும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் பகவானும் சனி பகவானும் தெளிவுபடுத்துகிறார்கள்.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரகாலகட்டத்தில் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரபகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழிலில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது சிறப்பு. யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைப்பதை தவிர்த்தல் நல்லது. எந்த ஒரு காரியத்தையும் நீங்களாகவே அல்லது உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடிப்பதால் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இல்லையென்றால் உங்களுக்கு மற்றவர்களால் கஷ்டநஷ்டங்களும் அவப்பெயர்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மூன்றாவது நபரை நம்பி உங்களுடைய பணிகளை ஒப்படைத்தால் அந்த பணிகளை இரட்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனத்துடனிருக்க வேண்டும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு சுக்கிரன் பகை கிரகமென்பதால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் இடையூறுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த வாரகாலகட்டம் அமைந்துள்ளது. தற்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனிபகவான் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு விரய செலவுகள் அதிகரித்தாலும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றங்கள் இடமாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமையும். கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய தொழில் கூட்டாளியை தேர்ந்தெடுக்கும்போது அவசரம் காட்டாமல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கலாம். என்றாலும் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் பொதுவாழ்விலிருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு மனகலக்கங்கள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வரவைக்காட்டிலும் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கலாம். இவ்வாறான கெடுபலன்கள் பத்தாமிடத்திலிருக்கும் சுக்கிரனால் ஏற்படும் என்றாலும் மீனம் ராசிக்காரர்களுக்கு பத்தாமிடமென்பது குருபகவானின் வீடு என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரபகவானின் வீட்டில் குருபகவானும் குருபகவானின் வீட்டில் சுக்கிரபகவானும் பயணித்துக் கொண்டிருப்பதால் பரிவர்த்தனையோகம் ஏற்படுவதால் இவ்வாறான கெடுபலன்கள் தவிர்க்கப்படுகிறது. உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு நிர்வாகதிறமை பிரகாசிக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரைசனி காலகட்டத்தில் விரயசனி காலகட்டம் நடந்து கொண்டிருப்பதால் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டுமென்பதை மீண்டும் மீண்டும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. கலைத்துறையிலிருக்கக்கூடிய மீனம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இடத்திலிருந்து நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். மீனம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பில் சற்று கவனம் தேவை. மறதி அதிகரிக்கலாம், ஞாபகசக்தி குறையலாம். எனவே விழிப்புணர்வுடனும் ஆர்வத்துடனும் ஈர்ப்புடனும் படித்தால் முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது நல்லது என்பதை சனிபகவானுடைய சஞ்சார அமைப்பு எடுத்துக்காட்டுகின்றது.
சக்திக்கு மீறிய உழைப்பும் நிர்வாகத்தினர்களுடைய கண்டிப்பும் உங்களுக்கு மனவிரக்தியை ஏற்படுத்தும். இந்த தருணங்களில் நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டால் தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனிபகவானுடைய சஞ்சார அமைப்பு குறிப்பிடுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் எந்த தருணத்திலும் உங்களுடைய நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. இந்த காலகட்டங்களில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரபகவானும் அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்களில் எந்தவிதமான பாதிப்புமில்லாமல் நீடிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சந்தையின் நிலவரங்களில் நியாயமற்ற போட்டிகள் கவலை அளிக்கும் விதத்திலிருக்கும். என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருள்களுடைய விலை பன்மடங்கு அதிகரித்து கவலை அளிக்கக்கூடிய விதத்திலிருக்கும். ஏற்றுமதி துறையிலிருப்பவர்களுக்கு மேலை நாடுகளின் போர் நிலை காரணமாக உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் தள்ளி போகலாம். சக கூட்டாளிகள் கருத்துவேற்றுமையினால் திடீரென்று விலகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு பயணங்கள் ஏமாற்றத்தை தரலாம். இந்த வார காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது விரயச்செலவுகள் அதிகரிக்கலாம். வீண் விரயச்செலவுகளை கட்டுப்படுத்தி சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏழரை சனியினால் அதிக அலைச்சலும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நேரத்தோடு உறங்கி அதிகாலையில் எழுந்து சீரான பழக்கவழக்கங்களை கடைப்பிடித்தால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாமென்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வியாழக்கிழமை விரதமிருந்து சுவாமி ராகவேந்திரரை வணங்குங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும்.